வணக்கம் விருது வழங்கிய பிறகு உயற்புரை என்று சொல்லுவது ஒரே வார்த்தையில் நன்றி என்று சொல்லி விடைபெறலாம் ஆனால் இங்கே மாணவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் அவர்கள் சில வார்த்தைகளை கேட்க வேண்டும் இந்த விருதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள் விருது வழங்கும்பொழுது விதமான சங்கடங்கள் ஏற்படும் ஒன்று விருது வழங்குவதற்கான தேர்வுக்குழு இருபதே கடினமான ஒரு பணி தேர்வுக் கோவில் இருப்பதுதான் யாரை தேர்ந்தெடுப்பது பெருது வாங்குவது விருது பெருவருவுக்கு ஒரு இலவச ஒரு இலேசான காரியம்தான் விருதை பெற்றுக்கொண்டு சென்றுவிடலாம் இந்த விருதை நான் பெறுவதற்கு முன்னால் என்னை கேட்டார்கள் நான் இந்த விருதை பற்றி எனக்கு முன்னால் தெரியாது நீங்கள் உங்களுக்கு அழைக்கலாம் என்று போது எனக்கு ஒரு ஆச்சரியம் ஏற்பட்டது ஏனென்றால் நீதித்துறையில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் எத்தனையோ பேர் பணிச்சு ஓய்வு இருக்கிறார்கள் நீதிபதிகளில் யார் நேர்மையானவர் என்று ஒரு தேர்தல் வைத்தால் உங்களுக்கு தான் கிடைக்கும் பாராட்டு கிடைக்காது டெல்லியிலே டெல்லியிலே ஒரு பத்திரிகை ஆசிரியர் வா டெல்லி என்ற ஒரு பத்திரிகை அவர்கள் டெல்லி உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளிலே முதலில் இருக்கக்கூடிய பத்து பேர் தொலைக்காட்சியிலே டாப் டென் என்று சொல்வார்கள் அப்படி வெள்ளி உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய டாப் டென் நீதிபதிகள் யார் என்பதை தேர்ந்தெடுத்தார்கள் எப்படி தேர்ந்தெடுப்பது வாக்கு சீட்டு மூலம் தேர்ந்தெடுப்பதா அப்படி எல்லாம் இல்லாமல் டெல்லி உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்கள் ஐம்பது பேரிடம் கேள்வித்தாளை கொடுத்தார்கள் இவர் திறமையானவரா இவர் பணியிலே சரியாக வருபவரா இவரை பற்றி கருத்து என்ன சொன்னது என்று போட்டு அந்த பத்திரிகைகளிலே முதல் பத்து நீதிபதிகளை போட்டு டாப் டென் நீதிபதிகள் என்று அறிவித்தார்கள் அறிவித்த அதே நேரத்தில் டெல்லி உயர்நீதிமன்றம் அவர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பை தொகுத்தார்கள் அது எப்படி இங்கே இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சு பேரில் முதல் பத்து பேர் என்று நீங்கள் எப்படி சொல்லலாம் அந்த பத்திரிகை ஆசிரியர் நீதிமன்றத்துக்கு வந்தார் நாங்கள் எங்களால் முடிந்த வரையில் ஒரு அப்ஜெக்டிவ் என்று சொல்லக்கூடிய ஒரு அப்ஜெக்டிவ் அனாலிசிஸ் தான் செய்தோம் மூத்த வழங்களை கேட்டோம் இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் அல்ல இப்படி நீங்கள் தொடர்ந்து செய்தால் உங்களை நாங்கள் சிறையிலே தல்வோம் என்று சொன்ன பிறகு அவர்கள் மன்னிப்பு கேட்ட பிறகு அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது நீதித்துறை என்று சொன்னவுடன் எல்லோருக்கும் ஒரு அச்ச உணர்வு தான் ஏற்படும் ஒரு நீதிபதி பார்த்து நீங்கள் ஜனநாயக காவலர் என்று எனக்கு பட்டம் கொடுக்கிறார்கள் நல்ல வேளை நான் பன்னெண்டு வருடம் ஆகிவிட்டது ஓய்வு பெற்று அதனால் பிரச்சனையே இல்லை இன்னைக்கு பதவியில் இருக்கக்கூடிய நீதிபதிகளை யாரும் ஜனநாயக காவலர் என்று பட்டம் கொடுத்தால் நாங்கள் நீதிபதி பதவியை பொழுது உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்தாலும் சரி உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்தாலும் சரி எங்களுக்கு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும் அரசமைப்பு சட்டத்துடைய மூன்றாவது அட்டவணையில் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி என்ன என்று தெளிவாக வரையறுத்திருக்கிறார்கள் நான் சோ நீதிபதி நீதிபதியாகிய நான் என்னுடைய பதவியில் விருப்பு வெறுப்பு இன்றி அச்ச உணர்வு இன்றி அரசமைப்பு சட்டத்தை தூக்கி பிடிப்பேன் என்று நாங்கள் உறுதி எடுத்துக்கொள்ள அது கடவுளின் பெயரால் எடுத்துக்கொள்ளலாம் அல்லது உளமாற என்று எடுத்துக்கொள்ளலாம் கடவுளை நம்பாதவர்கள் இப்படிப்பட்ட உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு அரசமைப்பு சட்டத்தை காக்கவேன் என்று சொன்ன பிறகு அரசமைப்பு சட்டத்தில் அமைக்கப்பட்ட இந்த ஜனநாயக சோசியலிச மதசார்பற்ற இந்த குடியரசில் அவர் ஜனநாயக காவலராகத்தானே பணியாற்ற வேண்டும் அப்படி பார்த்தால் இருக்கக்கூடிய அனைத்து நீதிபதிகளும் ஜனநாயக அவர்களாக இருக்க வேண்டும் ஆனால் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை மக்கள் வேறு பக்கம் பார்க்கிறார்கள் ஒருவர் கடவுளின் பெயரால் உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறார்கள் அதனால் அவர் எழுதக்கூடிய தீர்ப்பெல்லாம் கடவுள்தான் எழுதுகிறாரா என்ற கேள்விகள் ஏனென்றால் நாங்கள் படித்த சட்டம் நாங்கள் புரிந்து கொண்ட சட்டம் அதற்கிட்ட வழிகாட்டு நெறிகள் இதையெல்லாம் புரிந்து கொண்டு தான் தீர்ப்பு எழுதுகிறோம் தீர்ப்பு எழுதுவது மனிதனுடைய நான் எழுதிய தீர்ப்பை நீ எழுதவில்லை அவன் சொல்கிறான் நீ எழுதுகிறாய் என்று சொன்னால் அது இந்த அமைப்பையே வேலிக்குரிய ஆகும் அப்படி ஒரு சமீபத்திலே நம்முடைய தலைமை நீதிபதி சொன்னார்கள் எல்லோருக்கும் மனவருத்தம் வருத்தம் நாங்கள் சாதாரண மனிதர்கள் உங்களைப் போன்ற மாணவர்களாகத்தான் நாங்களும் இருந்தோம் இந்த அவையிலே இருக்கக்கூடிய ஐந்து விருது பெறவர்களையும் நீங்கள் பார்க்கும்பொழுது மூன்று ஒற்றுமைகள் எனக்கு தெரிந்தது முதல் ஒற்றுமை ஐந்தில் நாலு பேர் தமிழ்மொழி பெற்றவர்கள் மூன்று பேர் கிறித்தவ குருமார்கள் நடத்தக்கூடிய லயலா கல்லூரியுடைய மாணவர்கள் கிறிஸ்தவ கல்லூரி நடத்தினாலும் அதில் நன்றாக முறையை படித்து தேறி இந்த வாழ்க்கைகளை பதிவு எல்லாவற்றையும் இடமாக மூன்று தோழர்கள் இங்கே இருக்கிறோம் இடதுசாரி இயக்கத்தை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற பணியோ அல்லது ஊடகப் பணியோ நீதித்துறை பணியோ மூன்று பேரும் இடதுசாரி அதில் என்ன விசித்திரம் என்று சொன்னால் ஒரு காலத்திலே இடதுசாரி என்று சொன்னால் அவர்கள் ஜனநாயகத்திலே நம்பிக்கை இல்லை என்றவர்கள் என்று சொல்வார் அவர்கள் மீது ஒரு அப்படிப்பட்ட பட்டம் சுமத்தப்படும் அப்படித்தான் முதலிலே அமைந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை பி எம்எஸ் நம்பூதிர்பார் அமை தலைவரில் அமைந்த கேரள அரசாங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் வருடம் அவர்கள் டிஸ்மிஸ் செய்தார் இவர்கள் எல்லாம் ஜனநாயகத்திலே இல்லை என்றவர்கள் ஆனால் உண்மையிலே அரசமைப்பு சட்டத்தை இன்றைக்கு தூக்கி பிடிக்க வேண்டும் என்று காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை பிரச்சாரம் செய்பவர்கள் இடதுசாரியர்கள் தான் அதனால் தான் நினைக்கிறேன் முனைவர் மாசிலாமன் அவர்களும் அவருடைய துணைவியார் விஜய் அவர்களும் இப்படி மூன்று இடதுசாரிகளை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் எப்படி என்று ஆச்சரியம் எனக்கு கேட்கிறது ஆனால் இந்த தேர்ந்தெடுப்பு முதல் இடதுசாரிகளும் ஜனநாயக காவலர்கள் என்பதை நினைநாட்டுவதற்கு இந்த அமை ஒரு சாட்சியாக இருக்க என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நான் எனக்கு பின்னால் பேசுவதற்கு நான் அதிகமாக சொல்லவில்லை ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் எனக்கு முன்னால் சொல்லிய முனைவர் மாசிலாமணி அவர்கள் சொன்னார்கள் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்று பிறப்பிலே எல்லாரும் ஒரே சமமானவர்கள்தான் என்று அந்த பாடத்திலே மூறி தெளித்தவர்கள் என்றால் நான் நீதிபதியான பிறகு சாகும்போதும் சமத்துவம் வேண்டும் கல்லறையிலே சமத்துவம் என்று ஒரு தீர்ப்பு வழங்க தேர்ந்தெடுத்து ஏன் பிறக்கும் போதும் இறக்கும் போதும் நான் சமத்தான் செல்ல வேண்டும் என்று தீர்ப்பு எழுதினேன் இப்படிப்பட்ட ஒரு விருதை வாங்குவதற்கு நான் பெருமைப்படுகிறேன் அந்த விருதின் பெயரை பார்க்கும்போது மாசிலா விஜயா மாசில்லா என்றால் மாசற்ற விஜயா என்றால் வெற்றி இந்த மாசற்ற வெற்றிக்கு ஒரு விருது கொடுத்ததற்கு நன்றி தெரிவிக்கிறேன்